ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உட்கார கூட நேரம் இருக்காது. அதனால தான் வந்து இன்றைக்கே வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். ஏன்னா நாளைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிஸியாக தான் இருப்போம். ஏன்னா வீட்டில் வந்து படைக்கிறது, கொழுக்கட்டை செய்கிறது, அதுக்கப்புறம் அஸ்வின் வேறு பிள்ளையார் வைக்கிறான், அங்கே படைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிஸியாக இருப்போம். பிள்ளையார் சதுர்த்திக்கான வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து முடிச்சிட்டேன். இன்னும் பார்த்திங்கன்னா வேலை இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இன்றைக்கி காலையில் வந்து சிம்பிளாக வந்து லஞ்சு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க க்ளீனிங் வேலையை தான் ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்காக காலையில வந்து செஞ்சுட்டேன். இன்றைக்கி வந்து க்ளீனிங் வேலையெல்லாம் இருக்குன்றதுனால சிம்பிளாக வந்து வெஜிடபிள் சாதம் மாதிரி செஞ்சு செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக அதை நினச்சிக்கிட்டே வந்து நைட்டு வந்து நினச்சிட்டேன், பிளான் பண்ணிட்டேன். ஆனால் அந்த பச்சை பட்டாணி இந்த பச்சை பயிரெலாம் ஊற வைக்கணும்னு நினச்சேன், அது மட்டும் மறந்துட்டேன். காலைல எந்திரிக்கிறப்ப ஆறு மணிக்கு டான் வந்து பட்டாணி வந்து ஊற வைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வருது. வர வர தூக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா என்ன லஞ்சு செய்யணும், என்ன டிஃபன் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும் போல இருக்குது. அந்த மாதிரி தான் இருந்தது இன்றைக்கி. சிம்பிளாக வந்து சரி பட்டாணி இல்லாமல் கொஞ்சம் கார்னு, கேரட் பீன்ஸ் இதெல்லாம் போட்டு செஞ்சிடலான்றதுக்காக இந்த பாசிப்பருப்பு குருமா வந்து இட்லிக்கு வந்து செஞ்சுருந்தேன். ஒரு சில ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. ரொம்ப சிம்பிள், வேறு ஒன்றும் கிடையாது. பாசிப்பருப்பு வந்து வறுத்து வேக வச்சா தான் சீக்கிரம் வேகும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக வதக்கிட்டு கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி மட்டும் எடுத்து மிக்ஸி ஜாரில் வச்சுட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பெருஞ்சீரகம் இதை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா அது கூட சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கிட்டு பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு கரம் மசாலா இல்லை சிக்கன் மசாலா இதை வந்து சேர்த்துட்டு நம்ம அரைச்ச தேங்காய் இந்த பாசிப்பருப்புலாம் இருக்கு இல்லையா அதெல்லாம் சேர்த்து எடுத்தாலே இந்த பாசிப்பருப்பு குருமா வந்து ரெடி ஆகிடும். இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் இட்லிக்குன்றதால கொஞ்சம் வந்து தனியாக வச்சுருக்கேன். வேறு எதனா சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கிட்டா நல்லாவே இருக்கும். இட்லிக்கு தான் இன்றைக்கி வந்து செஞ்சுருந்தேன். தோசைக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சட்னி என்ன செய்யறதுன்னு தெரியாமலே இந்த பாசிப்பருப்பு குருமா வந்து செஞ்சுட்டேன். இட்லி மாவுக்கான அளவு வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா, வீடியோ வந்து எடுத்துகிட்டா சீக்கிரமாக வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து வந்து கொடுக்குறேன். நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு எந்த டைம் வந்து பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்றது சொல்லுங்கள். ஏன்னா ஆறு டு ஏழு வந்து காலையிலேயே வந்து கொழுக்கட்டெலாம் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் ஒம்பது பத்து டு பத்து இருபது வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அதுக்கப்புறம் மதியானம் ஒன்றரை டு ரெண்டு இந்த டைம் தான் வந்து என்னால் பூஜை பண்ண முடியும்னு நினைக்கிறேன். நான் வந்து மதியானம் தான் படைக்கலான்னு இருக்கேன். நீங்கள் அந்த மூணு டைமில் எப்போன்னு சொல்லுங்கள். ஏன்னா கொழுக்கட்டெலாம் செய்கிறது கொஞ்சம் டைம் ஆகிடுன்றதால நான் வந்து மதியானம் தான் படைக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே வந்து வீடெல்லாம் தொடச்சி பூஜை பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அருகம்புல் மாலை வந்து அஸ்வின் பிள்ளையாருக்கு வந்து பெரிய பிள்ளையாருன்றதுனால அவனுக்குமே வந்து அருகம்புல்லை வந்து கட்டி வச்சுட்டேன். எருக்கம்பூ இதெல்லாம் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரொம்ப தேடி வந்து போக தேவையில்ல, பக்கத்துலேயே இருக்குது. கரும்பு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் இருந்தது. பக்கத்துலேயே வந்து வெள்ளை எருக்க வந்து கிடைக்கல. போன வாட்டி வெள்ளை எருக்க இருந்தது, அந்த பூவை போய் பார்த்தா எல்லாம் பறிச்சுட்டாங்க போல இருக்குது. அதனால இந்த எருக்க பூ தான் வந்து கிடைச்சிருந்தது. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியை சூப்பராக வந்து அவரோட பிறந்த நாளை சூப்பராக வந்து கொண்டாடுங்க. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் துரைக்கனி அடியிலேருந்து அவங்க சன்னு ஜீவனுக்கு வந்து பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. இன்றைக்கி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தாங்க. எப்போ ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்.